அடடட, கடல் போல கூட்டம்.
கடலையா?
கடலையா? கடல் போல் கூட்டம். மகிழ்ச்சியா இருக்கு. இருந்தாலும் இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணே ராமதாசனே வணக்கம்ண்ணே.
ஆ ரொம்ப குனியாத.
உன்னை இவ்வளோ அண்ணேன்னு மரியாதையா கூப்பிடுறேன், உனக்கு வெக்கமாவே இல்லையா?
அண்ணன் பெரிய நீ நான் கூட பிறந்து குடல் அந்து போய் கிடக்கு. ஓடி வழங்காத முண்டை.
கடுப்பு வர்றத பாரு. இருக்கட்டும் அண்ணே வணக்கம். ஜெய மாமா வணக்கம் மாமா. சரவணன் ஆ ஏய் மாமா அத்தான்
I love you.
எது? I love you two.
அவட்ட அவட்ட போகாதே மூணா நாள் சுமந்துக்கிட்டு வந்துடுவேன். அப்புறம் உனக்காக பஞ்சாயத்து.
பெரியோர்களுக்கு வணக்கம், தாய்மார்களுக்கு வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். பரவாயில்ல, கடல் போல் கூட்டம், பார்க்கவே மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆமாடா.
எல்லாரும் நாடகம் பார்க்க தான் உட்காந்துருக்கீங்களா?
உள்ள போறியா?
இருக்கட்டும், அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம் சொன்ன காரணத்தினால ஆஹா ஆரம்பிப்போமா?
ஆஹா,
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதாவது ஒரு பப்புனுக்காரன் மேடைக்கு வந்துட்டியான்னா என்ன?
என்னம்மா? ஹலோ ஹலோ, பப்புன் காரன் அவன் இவன்றதெல்லாம் வேற ஆள் ரவுண்டு வரும்போது பேசிக்கணும்.
சரி,
அவர் இவர் பப்புன்காரர்
எந்த அந்த கோமாளி நாய்க்கு நான் அவர் டவரெல்லாம் போடுறது. ஒரு கோமாளி பையன் மேடைக்கு வந்துட்டியான்னா அவனுக்கு முத என்ன வேலை? நான் அதை பண்ண மாட்டேன். நோட்டு நான் சூப்பராக பண்ணுவேன், சப்பி எடுத்துருவேன். வந்த
அவங்கள மட்டும் சொல்லுவேன்.
வந்தமா நோட்டீஸை படித்தோமா, நாலு காமெடியை பண்ணோமா, நாலு கருத்துக்களை சொன்னோமா, அதோட மூடிக்கிட்டு உள்ளே போய் உட்காரணுமான்னு உட்காரணும்ல.
அம்மா அம்மா அம்மா, ஆமாடி, சீ ஆமாடா,
அதானுங்க வழக்கம். ஆமாடியா ஆமாடாவா?
ஆமா.
சரி ஆமாடா.
அதை விட்டுவிட்டு இந்த பெண்களை பற்றி குறை பேசுறது, டான்ஸுக்கார பிள்ளைய லூசு முண்டைன்றது,
ம்,
சரி சரி
கிறுக்கு முண்டைன்றது, அதையும் தாண்டி உங்கள் பீரோல்லையாவது எங்களை இடம் ஒன்று என்ன உனையெல்லாம் வீ ஆ
எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு வாவரசியை பார்த்து இப்படி சொல்லும் போது நான் சும்மா இருப்பேனா?
என்ன வாயில அரிசியா?
வாவரசி லூசு அவன் அப்படி சொன்னானா?
வாவரிசி முண்டை. ஆமா, ஏன் தங்கம்ல நீ என்னண்டு?
நான் சும்மா இருப்பேனா? வேன்ல வரும்போதே சொல்லிட்டேன், டாய் டான்ஸ் பவதாரிணி நல்ல முண்டடா, அப்படி சொல்லாதடான்னு சொன்னேன்.
ஆ சரி, நம்ம அதெல்லாம் இருக்கட்டும். அதாவது ஒரு பெண்களை பற்றி என்ன பேசுறியா? பெண்களுக்கு வந்து பீர் உங்க ஆத்தா பெண் கொடுத்து விட்ட பீரோல்லையாவது இடம் கொடுங்க. நீ என்ன முண்டைக்கு சொல்ற?
திருவா
உனையெல்லாம் வீட்டில் வச்சிருக்கதே பெரிய விஷயம். இதுல பீரோல்ல வந்து வச்சிருப்பாங்களாக்கும். வெளியில வடவன் சேனத்தை இருக்கிற இன்னைக்கு ஆடா நீ நோ, நான் பாலா வெளியில வரட்டேன். ஏத்தா நீ உட்கார்த்தே. ஏத்தே ஏத்தா சேமியா மண்டை ஏத்தோ நீ உட்கார்த்த.
இன்னும் ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் நீ அப்படித்தான் இருப்ப.
இருபது வருஷமா? இன்னும் அஞ்சு வருஷம் தான்.
இருக்கட்டி எல்லாருக்கும் வணக்கம் சொன்ன காரணத்தினால நீ பொத்துப்பா. ஏய் வழுக்க பேசாம இருந்துக்க.
வழுக்கையில்னு சொல்லாத, வழுக்கையில தண்ணி அதிகமாக இருக்குண்டே, வகுறு முட்டி போயிரு.
ஏன் அது முண்டை இளநீல தாண்டி அதிகமா இருக்கும்.
பின்ன வந்து
ஆ நீ எல்லாம் என்னக்கா எம்பூட்டு அடிச்சாலும் மூணு சொட்டுதே உனக்கெல்லாம்.
உறிஞ்சி பாரு.
செம்மந்தி இப்போ முடிக்கிற சின்னக்கா
செப்பந்தி பூ முடிச்சு சின்னக்கா ஹொய் என்னக்கா சொல்லக்கா முத்து பழக்கா என்னமோ என்னமோ ஹொய்.
ஒரு சித்தாட்ட எய்சரிச்சா சொல்லக்கா முத்த பல்லக்கா அது என்னவோ என்னவோ அது என்னவோ என்னவோ
செப்பந்தி பூ முடிச்சு சின்னக்கா ஹொய் என்னக்கா ஹொய்
செய்தி என்னக்கா ஒரு சித்தாட்ட எய்சரிச்சா சொல்லக்கா முத்த பல்லக்கா அது என்னவோ என்னவோ.
ஹொய் ஹொய் என்னமோ என்னமோ ஹொய்.
அதுல காத்தடிச்ச அலையோடும்
ஆத்துல காத்தடிச்ச அலையோடும்
ஆத்துல காத்தடிச்ச அலையோடும் உனக்கு அது புரியாதா?
கெண்ட விளையாடும் நான் சொல்லி வளவிருப்பேன்.
கோவில் அம்மனுக்கு சுடங்காட்டு
கோயில் அம்மனுக்கு சூடங்காட்டு
கோவில் மயிலாட்டம் பறையில நாங்க ஆடி இருக்கோம்.
மதுரை மேங்கோட்டு பொட்டலில மெடலு வாங்கியிருப்போம்.
நாங்க போகாத ஊரும் இல்ல,
அங்க வாங்காத பேரும் இல்லை.
நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்போ ஆளும் இல்ல.
அடிமகிழாடும் பாறையில
மயிலாடும்
திருச்சி சேலம் தஞ்சாவூர் போனேன், பொள்ளாச்சி போனேன், பேரு பெற்ற சென்னையிலே பரிசு பணம் வாங்கி வந்தேன். பெரியவங்க மத்தியிலே பதக்கம். என்ன
அண்ணே, இவர் இப்படி ஆடிக்கிட்டு இருந்தாருன்னா இருக்கிறவங்க கவனம் ஃபுல்லாக அங்கே தான் போகும். ஒன்று அவரை உட்கார வைங்க, இல்லைன்னா அந்த குழந்தைய தூக்கி பின்னாடி ஓடுங்க. குழந்தை
நீ வேணா பால் கொடுத்த அமத்து.
கடிச்சு வச்சிருவாங்க. ஏய், தஞ்சாவூர் மண்ணி எடுத்து,
தஞ்சாவூர் மண்ணி எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு,
தஞ்சாவூர் மண்ணி எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. இது பொம்மை இல்லை, பொம்மை இல்லை உண்மை. எத்தனையோ பொம்மை செஞ்சு கண்ணம்மா,
அடி அத்தனை உன்ன போல முன்னுமா மின்னுமா. ஒரு தந்தானே தந்தானே தந்தான குயிலே,
தந்தானே தந்தானே என்னோட மயிலே.
பொட்டெடுத்து வச்சு விடவே முன்னால, நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னால.
பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால,
நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னால.
வச்சு விடவா முன்னாலே, நான் பூவெடுத்து வச்சு விடவா.
ஒத்தருவா உனக்கு தாரா பார்த்தாட்டி எடுத்து வாரேன். ஐ தத்தக்கு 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 தத்தாத்தா. கட்ட வண்டி கட்ட வண்டி கலையாடி கலண்ட வண்டி ஓட்ட வண்டி உன்னைய ஒப்பிடலாமா மாட்டிக்கிட்டான்.
இருக்கட்டும், இருந்தாலும் தனியாகவே அடிக்கிட்டு இருந்தோம்னா லூசுன்றுவாங்க. பப்புனுக்காரனை கூப்பிடுறேன், அந்த கோமாளி நாயை வெளியில கூப்பிடுறேன். வெளியில அவன் இப்போ வரணும். என்ன சொல்றீங்க?
ஆ
என்ன மொத தாட்டி கூப்பிடுறேன். மொத தாட்டி கூப்பிட்டு வந்துட்டியான்னா எனக்கு பயப்பிள்ளைன்னு அர்த்தம்.
இல்லாட்டா நான் வந்துடுறேன்.
நீ ஆளு பார்க்கவா?
மசரை பிடுங்காத.
முதல்ல அவனத்தை கூப்பிடுவியா?
கூப்பிடவா? பிடிங்கப்பு சித்தடை கட்டிக்கிட்டு சிங்கம் பண்ணிக்கிட்டு தப்பு சுந்தரி வர்த்தி மயிலாட வந்தாளா? லலா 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 லலா. பயம் பவதாரணின்னா பயம் இருக்குல்ல, அப்புறம் என்ன முத்துக்கடா என்னைய பேசுற?
ஏன் ஏன் பப்புனுக்கார வெளியே வர்றதுக்கு பயக்கிறியா? நீ கவட்டியில பாஞ்சிருவியா?
நோ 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 நோ, நான் ஆளு பார்த்து தான் பாய்வேன்.
அவனுக்கு மட்டும் ஆள் பாப்ப.
இருக்கட்டும், ரெண்டாவது தாட்டி பிடிக்க. ஓஹோ
ஏய்
இந்த விழா கமிட்டியர்கள் யாராவது இருந்தீங்கன்னா ஒரு நாலு போய் நாலு பேர் போய் உள்ள பாருங்க. போய் பேக்கு கற்றுக்கிட்டு ஓடிட்டான் நான்.
ஏமா ஏய், அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கவங்கள போய், ஓ நான் போயிட்டு நீ கூட்டு வர மாதிரி இருக்கு.
அடப்பாவியலா.
என்னம்மா ஒண்ணு, என்னம்மா பிரச்சனை?
ஏ நீங்கள் போய் கூட்டு வாங்க போங்க. இவ்வளோ பேசுறீங்களங்க நீங்கள், போங்க நீங்கள். இந்த இருக்கிற பெண்களுக்கெல்லாம் அந்த அந்த ஆத்தா கேட்டுக்கோங்க தா. பப்புனுக்காரன் வந்துட்டியான்னா அவன் பக்கம் யாரும் நிற்கக்கூடாது. என்னத்த மண்டே ஆட்டுங்க, நூறுரூவா தரேன். ஆ ஆ ஆ அப்படிங்க போய் லலா லலா.